ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயினில் உணவு மற்றும் சிற்றுண்டி சப்ளை ஒப்பந்தத்தை கைப்பற்றிய அசாம் நிறுவனம். இந்தியா முழுவதும் மாநிலங்களுக்கு உள்ளேயும் மாநிலங்களுக்கு இடையேயும் இருக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் அதிவேக ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அவற்றுக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்கும் பணிகள் வேகமாக நடந்தன. பின்னர் அவற்றின் சோதனை வெற்றிகரமாக நடந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த ரயில்களின் இயக்கத்திற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. மேற்கு வங்காளத்தின் ஹவுரா மற்றும் அசாமின் கவுகாத்திக்கு இடையே முதலாவது ரயிலை இயக்க முடிவு செய்யப்பட்டது. இதன்படி வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயினின் சேவையை பிரதமர் மோடி நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேற்கு வங்காள மாநிலம் ஹவுராவிலிருந்து அசாமின் கவுகாத்திக்கு இடையே இயக்கப்படும் இந்த ரயிலில் உணவு மற்றும் சிற்றுண்டி சப்ளை செய்வதற்கான ஒப்பந்தத்தை கவுகாத்தியை சேர்ந்த பிரபல சொகுசு ஓட்டல் நிறுவனமான மேப்பர் ஸ்பிரிங்வேலி ரிசார்ட் கைப்பற்றியுள்ளது. இதற்காக இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகத்துடன் ஒப்பந்தம் இடப்பட்டுள்ளது. பாரம்பரிய வங்காளி அசாம் உணவு வகைகள் மற்றும் சிற்றுண்டிகளை தேர்வு செய்து சுவையான தரமான முறையில் பயணிகளுக்கு உயர்தரமாக வழங்க ஓட்டல் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. உணவு பட்டியலில் பசந்தி புலாவ், சோலார் மற்றும் மூங் பருப்பு, சனார் மற்றும் தோகார் தயாரிப்புகள், அசாமின் ஜோஹா அரிசி, மதிமொஹோர் மற்றும் மசூர் பருப்பு, பருவகால காய்கறிகள், பொரியல்கள், மேலும் சந்தேஷ், தேங்காய் பர்ஃபி, ரசகுல்லா போன்ற பிராந்திய இனிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. வந்தே பாரத்தில் செல்வோம், சுவையான சிற்றுண்டியையும் ருசிப்போம்.